அந்தரே சீனி சாப்பிட்ட கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதைவிட மோசமானது தான் நம்ம நாட்டில் நடந்த சீனி வரி மோசடி. ஆட்சியாளர்களால் மேற்கொள்ளப்பட்ட இந்த மோசடியில் அரசுக்கு ஏற்பட்ட நஷ்டம் 59 பில்லியன் ரூபாய். இதிலிருந்து பொது நுகர்வோருக்கு எந்த ஒரு பயனும் கிடைக்காத போதும் சப்ளையர்களின் பாக்கெட்டுகள் நன்றாக நிரம்பின. இதெல்லாம் எப்படி நடக்கிறது? உண்மையில் நம் நாட்டில் சிறப்பு வர்த்தக பொருள் வரி போன்ற சில வரிகள் உருவாக்கப்பட்ட விதம் அரசியலமைப்பில் உள்ள அரச நிதி தொடர்பான பாராளுமன்றத்தின் கட்டுப்பாடு என்ற அடிப்படை கொள்கைக்கு எதிராக உள்ளது. நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா பெறுமதி சேர் வரி சட்டம் பற்றி, கொழும்பு துறைமுக நகர ஆணைக்குழு சட்டம் பற்றி, அல்லது சிறப்பு வர்த்தக பொருள் வரி பற்றி? இந்த சட்டங்களின்படி பாராளுமன்றத்தின் முன் அனுமதியின்றி சம்பந்தப்பட்ட அமைச்சர் வரிகளில் மாற்றங்களை செய்ய முடியும். இந்த சட்டங்களின்படி அமைச்சர் விரும்பிய முடிவுகளை எடுத்த பின்னரே பாராளுமன்றத்தின் ஒப்புதல் தேவை. இப்போ புரியுதா சீனி வரி மோசடி போன்ற ஊழலுக்கு வாய்ப்பு எப்படி உருவானதென்று? அதனால் அங்கீகரிக்கப்பட்ட நடைமுறைகளின்றி வரிகளை ஒருவரின் சொந்த விருப்பத்துக்கேற்ப மாற்றும் இந்த முறையை நிறுத்த வரி தொடர்பான எல்லா சட்டங்களையும் திருத்த வேண்டும்.